அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய வாழ்வில் அனைத்து பெரிய பிரச்சனைகளையும் தீர்த்து தரக்கூடிய சிறிய சிறந்த சூறாவை பற்றிய சிறப்புகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பெரிய தேவைகளை தேடிக்கொண்டிருந்தாலும் அது மிக சுலபமாக அது நமக்கு கிடைத்துவிடும். நாம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். நாம் தொழுகையில் அன்றாடம் ஓதக்கூடிய மிகச்சிறிய ஒரு சூறா தான். இந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் உள்ளது. ஆனால் எல்லா தேவைகளுக்கும் நாம் இந்த முறையில் ஓதினோம் என்றால் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளுமே நமக்கு நிறைவேற்றும். இந்த சூறாவை நாம் காலையில் நூற்றி இருபத்தி ஒன்பது முறையும் அதேபோல் மாலையில் நூற்றி இருபத்தி ஒன்பது முறையும் நாம் ஓத வேண்டும். அதற்கு முன்னும் சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னும் நாம் மூன்று முறை சலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் நீங்கள் இந்த சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் உங்களுடைய பெரிய தேவைகளை நீங்கள் முன்வையுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது என்றால் நீங்கள் தொழிலில்லாமல் இருக்கும் போது இது உங்களுக்கு அற்புதமாக பலனளிக்கும். இன்னும் மிகப்பெரிய துயரத்தில் இருக்கும் போது அதிலிருந்து விடுபடக்கூடிய உதவியை அல்லாஹ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் இந்த சூறாவை ஓதுவதினால் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் பலவிதமான ஆபத்துகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் வருமானம் அதிகரிக்க வேண்டும், பரக்கத் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறுபவர்கள் நிச்சயமாக இந்த முறையில் நீங்கள் ஓதும் போது அதில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். வியாபாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான்.
இன்னும் எங்களுடைய வீடுகளில் நிம்மதி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்றது என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் இந்த முறையில் ஓதும் போது அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் உங்கள் வீடுகளில் கொடுப்பான். நம்முடைய உறவுகள் நம்மிடம் அன்பான முறையில் நடந்து கொள்வார்கள். இன்னும் கடன்கள் அதிகமாக இருக்கும் போது அல்லாஹ் அதிலிருந்து வெளியேறுவதற்கான உதவியை உங்களுக்கு கொடுப்பான். ஏதாவது ஒரு வழியில் அந்த பண தேவையை அல்லாஹ் நிறைவு செய்வான். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சினைகளிலிருந்தும் வெளிவருவதற்கு இந்த சூரா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவ்வாறான பல சிறப்புகளை கொண்ட அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் கௌசர்.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
இந்த சிறிய சூரா நம் வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. இன்னும் இந்த சூறாவை ஓதுவதினால் நம்முடைய வாழ்க்கை நாம் எந்த விடயத்தை செய்தாலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் தொடர்ந்து இந்த சூறாவை ஓதி வரும்போது அல்லாஹ் இந்த பாக்கியத்தையும் கொடுப்பான், வெகுமதிகளை கொடுப்பான். இந்த சூறாவை நாம் ஓதுவதின் மூலமாக நாம் என்ன கேட்டாலும் அல்லாஹ் அந்த வெகுமதிகளை கொடுப்பான். ஏனென்றால் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும் ஒரு வேளையில் இறக்கப்பட்ட ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி நம்முடைய அனைத்து பெரிய தேவைகளும் நிறைவேற அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். என்னுடைய இந்த தேவை கட்டாயம் நிறைவேற வேண்டும் என நினைப்பவர்கள் இன்ஷா அல்லாஹ் காலையில் நூற்றி இருபத்தி ஒன்பது முறையும் மாலையில் நூற்றி இருபத்தொன்பது முறையும் நியத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். இது ஒரு இலகுவான அமல். ஏனென்றால் அல் குர்ஆனில் காணப்படக்கூடிய மிகச் சிறிய ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் கௌசர் காணப்படுகின்றது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தினமும் ஓதி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.